இருடா இடியப்பம் பொழுதனைக்குமா புனி வாங்க. இன்னைக்கு சிங்கம் முன்னாடியில் நான் சத்தியம் பண்ணுறேன், அந்த பிள்ளைய நீ என்ன வேணா பண்ணு, நான் தடுத்தா என்னை செருப்பிட்டாடி.
இப்போ மாடு குத்துமோ? குத்தாத மாடுன்னா பிடிச்ச சொல்ல மாட்டானே.
டேய், நீ வேணா மாட்டை வேணா அடக்கி பாரு மருதமணி, சிங்கம் நாரி காளைய நீ சரியா
மாடு குத்தும் பாருங்க. நம்மளால அணைய முடியாது.
மதுரை மாவட்டமா மருதங்குடி மருதுடைய ஐயனாரு கிளம்பிருச்சு. இப்ப பாரு ஆட்டம் ஒடுங்கிருச்சு.
அடக்க முடிஞ்சா?
தூத்துக்குடி கொத்தனாரு பக்கத்துல பாம்பு.
என்ன சொல்றீங்க? இதுக்கு தான் புள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டாம்னு சொன்னேன்.
தூத்துக்குடி கொத்தனாரு.
தூத்துக்குடி கொத்தனாரு மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டு கொத்தனாரு எத்தனை வீட்டுக்கு பாலுகாச்ச உதவுனாரு. கொத்தனாரு மட்டும் ஏறுனா கலவை ஏறுமாடா மருதங்குடியா. அங்கே நிமிந்தாளு கலவை ஓடணும். பொம்பளையெல்லாம் கை ஒத்து கால் ஒத்து சாந்து சட்டில கலவை அல்லணும். எத்தனை அள்ளி கொடுத்தாலும் சார
அண்ணே இங்க வாருனே.
நான் கலவையே போடலை, இங்கே கலவையை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன் பாரு.
ஓ ஏ
தமிழ்நாட்டு கொத்தனாரு எத்தனை வீட்டை கட்டுனாரு.
தமிழ்நாட்டு கொத்தனாரு எத்தனை வீட்டை கட்டுனாரு?
நான் ஆடணும்னு என்ன மதத்துக்கு நீ ஆடுற?